ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த வேஸ்ட்டு கிளிப்பில் ஃப்ளவர் வந்து த்ரெட்டில் எப்படி ரெடி பண்ணலாம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த வேஸ்ட்டு கிளிப்லேயே வந்து இந்த ஃப்ளவர் ஃபிட் பண்ணி செய்யும்போது சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருந்தே நம்ம எளிமையாக செஞ்சுக்கலாம். ஈஸியான மெத்தடு. ஸோ அதை பற்றி எப்படி ரெடி பண்ணலாம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நேச்சுரல் டிப்ஸ் பற்றி வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாது டிசைன் வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.